Hi friends, welcome back to channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கோம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம புது வீட்டில் இருக்கோம். ஸோ புது வீட்டில் இன்றைக்கி நம்ம கிரகப்பிரவேசம் பண்ண போகிறோம்.
இது வீடுன்னு சொல்லலாம், ஆஃபீஸ்ன்னு சொல்லலாம், ஃபேக்ட்ரின்னு சொல்லலாம்.
ஆஃபீஸ்ன்னு சொல்லலாம், ஃபேக்ட்ரின்னு சொல்லலாம், கம்பெனின்னு சொல்லலாம்.
ஸோ ஒரே இடத்துல மூணு இருக்கு.
ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ண போகிறோம். ஸோ பால் காய்ச்ச போகிறோம். அதை தான் இந்த விலாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஸோ மணி நாலு மணி ஆகுது. ஐயர் ரெடியாக இருக்காரு.
ஆ
அறக்க பறக்க குளிச்சுட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம். கீழே உடனே போகணும்.
என்னோட ஸ்கர்ட்டு எல்லாத்தையும் நான் பார்ட்டிக்கு, அதாவது ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் போடுற ட்ரெஸ் எல்லாத்தையும் எங்கள் ஜே வீட்டில் வச்சுட்டு வந்துட்டாங்க. நான் ஒன்று கூட விடாமல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் கடைசி எங்கள் ஜே என் ட்ரெஸ்ஸை மட்டும் வச்சுட்டு வந்துட்டாங்க. வேறு வழி இல்லாமல் ஸ்கர்ட் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பேண்ட் எடுத்து நான் இந்த சாரீ கட்டியிருக்கேன். ஸோ அவசர அவசரமாக கிளம்பியாச்சு. ஸோ இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இந்த மூமெண்ட் வந்து எங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம். ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ புது வீடு வாங்குறது, பால் காய்ச்சறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறதுலாம் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் எங்களோட லைஃப்லேயே நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா தேர்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போயிட்டுருக்கேன். ஜெஷின் வந்து கீழே நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவசர அவசரமாக குளிக்கிறேன்னு சொல்லிட்டு மூஞ்சுக்கு சோப்பு போடுறேன்னு கண்ணுக்குள்ளெல்லாம் சோப்பு போட்டுட்டேன். அப்படியே மூ கண்ணெல்லாம் எரியுது. ஸோ ஜெஷ்வின் நல்லா தூங்கிட்டு இருக்கான். பன்னெண்டு மணிக்கு தான் தூங்குனான். தூங்குனதுக்கப்புறமா மூணு மணிக்கு எந்திரிச்சான். மறுபடியும் ஃபீட் பண்ணி தூங்க போட்டிருக்கேன். இப்போ கரெக்டாக மணி நாலாயிருச்சு. ஐயர் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம போய் வந்து கணபதி ஹோமத்தில் உட்கார வேண்டியதான் வேலை. எங்கள் ஜே மேலே ரெடியாகி வரட்டும். ஸோ அழகாக welcome கோலம் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். மூணு மணிக்கெல்லாம் எல்லா கோலமும் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன்லாம் பண்ணி செம்மையாக Jegatheesh Meena hair care and cosmetics. So இனிமேல் இதுதான் நம்மளோட ஃபேக்ட்ரி நேம், நம்ம கம்பெனி நேம், நம்ம நேம், பிராண்ட் நேம் எல்லாமே இதான். ஸோ செகண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா வீடு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நம்ம ப்ரொடக்ஷன் ஒர்க்கு, கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து நம்ம ப்ராடக்ட்லாம் டிஸ்பேச் பண்ணுறது, ஆஃபீஸ் ஒர்க்கு எல்லாமே வந்து இங்கே பண்ண போகிறோம். செம்மையாக வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ரெட் கார்பெட் போடலான்னு பார்த்தோம், ரெட் கார்பெட் கிடைக்கல. ஸோ க்ரீன் கார்பெட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். Welcome. வாங்க போகலாம். இந்த டேக்காக வந்து எக்ஸைட் ஆகி எக்ஸைட் ஆகி ரொம்ப பரபரப்பாக இருந்தோம். இப்போ எல்லா ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நாளைக்கு விடிஞ்ச உடனே விடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லோரும் வர ஆரம்பிச்சாங்க. அவங்கள எல்லாரையும் பத்திரமா welcome பண்ணி எல்லாருக்கும் கரெக்டாக சாப்பாடு கொடுத்து திருப்தியாக அனுப்பணும். அதுதான் மைண்டுக்குள்ளே ஓடிட்டுருக்கு.
ஏன் வந்து
வாங்க நம்ம உட்காரலாம், மணி ஆயிடுச்சு. எங்கே உட்காரணும் சாமி?
இந்தாப்பா.
ॐ प्रातरग्निं भ्रातरन्द्रकं भवामहे भ्रातोपीता भगवन् सूर्यस्य भगं देवानागुं सुमतौ स्याम। य एव भगवागुं नस्तु देवास्तेन वयं भगवन्तः स्याम।
மல்லி மல்லிகைப்பூ எடுத்து எனக்கு தலையில் வச்சு விடுங்க. ஓகே. ஸோ நல்லபடியாக ஹோமம் வளர்த்து கணபதி ஹோமம் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இனி வந்து இப்போ மணி கரெக்டாக எத்தனை மணி ஆகுது? அஞ்சே முக்கால்.
ஆ
நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி அஞ்சே முக்காலுக்கு முடிச்சிருக்காங்க. இனிமே வந்து எங்கள் ஜேக்கு இப்போ தான் தூக்கமே வருதான். நான் அப்போதிருந்து சொல்லிட்டு இருக்கேன் கொஞ்ச நேரம் தூங்குங்கன்னு சொல்லிட்டு, தூங்கவே இல்லை. ஜெஸ்வி நல்லா தூங்கிட்டு இருக்கான், எந்திரிக்கவே இல்லை. அவனை பற்றி நான் இவ்வளோ தூரம் அவன் பேசாமல் இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை ஜே.
அவங்க மாட்டு தூங்குறாங்க நல்லா.
இதே மாதிரி ஓப்பனிங் வரைக்கும் இருந்துட்டாங்கன்னாலே ரொம்ப சந்தோஷம். ஸோ இப்போ போய் நம்ம வந்து பால் காய்ச்சணும். ஐயர் வந்து ஆறே முக்கால்குள்ளே பால் காய்ச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் மட்டும் இருக்கோம் அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து வருவாங்க. ஜெயோட வீட்டில் வந்து ஊர்லேருந்து அவங்க மிட் நைட்டில் வந்தால் நல்லா இருக்காது, ஏன்னா அப்புறம் ஊர்க்காரங்க வேறு இடம் தெரியாது, அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வேறு வரணும்ல. ஸோ அதனால் அவங்கள வந்து இருங்கன்னு சொல்லிட்டோம். ஸோ இனி நம்ம போய் பால் காய்ச்சிட்டு அடுத்து ஒரு பத்தரைக்கு மேலே தான் வந்து ஃபங்க்ஷன் மோடே ஸ்டார்ட் ஆகும்.
என்ன ஃபங்க்ஷன் கட் பண்ணிட்டு உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான்.
நான் ட்ரெஸ் எல்லாம் வியர் பண்ணி மேக்கப்லாம் பண்ணினாலே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் தான் ஜே. ஸோ இப்போ நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் ஜெஷின் குட்டி எந்திரிக்கிற வரைக்கும். அப்புறம் பால் காய்ச்சிட்டு நம்ம அப்புறமா கிளம்ப ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஓப்பனிங் டைம் நெருங்கிருச்சு. ஸோ ரிப்பன் கட் பண்ணுறதுக்கு நானும் ஜெய்யும் ரெடி ஆகிட்டோம். ஸோ ஜெஷின் ஓரளவு அழுகாமல் எங்களை ரொம்ப ஹாப்பியாகவே வச்சுருந்தான். அதுக்கு கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஸோ நாங்கள் வந்து ரிப்பன் கட் பண்ணுறதுக்கு எல்லோரும் ரெடியாக இருந்தாங்க. கிளாப் பண்ணுறதுக்கு நாங்களும் ரொம்ப நர்வஸாக இருந்தோம். எங்கள் ஜே வந்து ஜெஷின் கையை வச்சு கட் பண்ணு, ஜெஷின் கையை வச்சு கட் பண்ணு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ ஜெஷ்வின், நான், ஜெய் மூணு பேர் சேர்ந்து ரிப்பன் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த மூமெண்ட்டு. ஸோ ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வந்த உடனே நிறைய பேர் விஷஸ் சொன்னாங்க. அதே மாதிரி நிறைய பேர் எங்களுக்காக கிஃப்ட்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. எல்லாரோட ஃபேஸ்லேயும் ஹாப்பினஸ் மட்டும்தான் இருந்தது. ஸோ எங்களுக்கு அது ரொம்ப பெரிய சந்தோஷம். ஸோ நம்மளுக்கு விஷஸ் சொன்ன கிஃப்ட் கொடுத்த எல்லாருக்குமே thank பண்ணிவிட்டு எல்லாருக்குமே வந்து டீ காஃபி கொடுக்க ஆரம்பித்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரு பதினொன்றரைக்கு மேலே தான் நம்ம ஃபுட்டு எல்லாருக்கும் ப்ரொவைட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இது ரொம்பவே ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்தது. எனக்கு அந்த டே ஃபுல்லாக வந்து எப்படி போச்சுன்னே தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக விஷஸ் சொல்லும்போது ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்தது.
ஸோ இனிமேல் நம்மளோட ஆஃபீஸ் இங்கே தான் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே பெருமையாகவும் இருந்துச்சு.
இன்றைக்கி நம்ம நான்வெஜ் எதுவுமே கொடுக்கல. ஸோ எல்லாமே வெஜிடேரியனாக தான் கொடுத்தோம். வடை பாயாசத்தோட சாப்பாடு கொடுக்கணுன்றது எங்களோட ஆசை. ஸோ அதே மாதிரியே வடை பாயாசம், அப்பளம், கூட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வெஜ்ஜாக தான் கொடுத்துருந்தோம். ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது ஃபுட்டும் கூட. ஸோ எல்லோரும் நல்லா சாப்பிட்டுட்டு ஒருத்தர் கூட விடாமல் எல்லாரையும் நல்லபடியாக கவனித்து அனுப்பினோம். அது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஸோ ரொம்ப சிம்பிளாக நம்மளுக்கு தெரிஞ்சவங்களை மட்டுமே கூப்பிட்டு ரொம்ப சிம்பிளாக தான் ஓப்பனிங் வச்சுருந்தோம். பட் கூப்பிட்ட எல்லாருமே வந்திருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அது போக எல்லாரையும் திருப்தியாக நாங்கள் அனுப்புனது இன்னுமே ரொம்ப சந்தோஷம்.
ஸோ ஃபைனலி ஒரு வழியாக நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் நம்மளோட ஃபேக்ட்ரி ஒர்க்கு எல்லாமே வந்து நம்ம இங்கே தான் பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து நம்ம எல்லாத்தையுமே இங்கே மூவ் பண்ணிடுவோம். என்ன அப்படின்னா எதையுமே வந்து ஸ்டாப் பண்ணாமல் அதுவும் ஒரு பக்கம் நடக்கணும், இதுவும் ஒரு பக்கம் நடக்கணும், அது ரெண்டையும் மேனேஜ் பண்ணணுங்கும் போது அந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்கு போது அந்த கொஞ்சம் ப்ரெஷராக இருந்துச்சு. பட் இப்போ ஒரு வழியாக எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிருச்சு. இனி ஷிஃப்ட் பண்ணுற வேலை தான் நமக்கு அதிகமாக இருக்குது. அதுவும் ஒன் பை ஒன்னாக நம்ம பண்ணலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம அப்படியே கீழே போகலாம். இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இன்னொரு நாள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். ஸோ ரொம்ப டயர்டாக இருக்குது. ஜெஸ்வின் குட்டிக்கு காலையில் இட்லி கொடுத்தது, அப்புறம் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டான். இப்போ மணி கரெக்டாக நாலாக போகுது, இன்னும் அவன் சாப்பிடல. நான் போய் அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுறேன். உங்களை நாங்கள் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.